வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Praveenkumar, Bharathi T N P S C academy. Group two எக்ஸாம்ன்ற ஒரு திருவிழா நடந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போல்லாம் ஒரு எக்ஸாம் நடந்து முடிஞ்சாவே அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் ஆயிடுது. லாஸ்ட்டு குரூப் ஃபோர் அப்படி தான் இருந்துச்சு. அதோட ஒரு சிறப்பாக பண்ணணும் தான் இந்த குரூப் டூ பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் டூ பொது தமிழ் ஜிகே, பொது தமிழ் கொஷின்ஸ் கேள்விகள், பழைய புத்தகமாக புது புத்தகமாக எங்கெங்கேருந்து கேள்வி வந்துச்சு, ஓகேங்களா? மேக்ஸ் பார்ட் எப்படி இருந்துச்சு, சில கொஷின்ஸ் எப்படி நம்ம அந்த டைமில் கேட்டதை நம்ம பார்த்தோம், ஓகேங்களா? அது சம்மந்தமானது. ஏன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம பழைய புக் எந்த அளவு படிக்கணும், புது புக் எந்த அளவு படிக்கணும், பட் இதுவும் இல்லாமல் வேறு எந்த புக்கு படிக்கணும் அப்படின்றத இந்த புக்கில் சொல்லி இந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, படிக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ கொஷின்ஸ்ன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்போ நம்ம எக்ஸாம் முடிஞ்ச உடனே சில நம்மளோட எமோஷன்ஸ், நம்மளுடைய கோவம் அந்த மாதிரி நிறைய இருக்கும். நம்மளுடைய சந்தேகம், கேள்விகள் எப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை பற்றி தான் நெட்டில் நிறைய பார்த்துருப்பீங்க. சில இன்ஸ்டியூட்டோ சில நபரோ என்ன சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், கொஷின்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு, குரூப் டூனா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது அப்படி தானா? உங்களுக்கு கூட கொஷின்ஸ் கஷ்டமாக இருந்ததுனால இப்படி தான் இருக்கும் ஸ்டாண்டர்ட் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அப்படி கிடையவே கிடையாது. ஓகேங்களா? கொஷின் ஸ்டாண்டர்டுன்றது நம்ம கண்ணா பின்னான்னு ஒரு கொஷினை கேட்கறதுனால கொஷின் ஸ்டாண்டர்ட் வந்துடாது. அவங்க கொடுத்த சிலபஸில் எந்த டாபிக் கஷ்டமாக இருக்குதோ, ஓகேங்களா, அதுபடி கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு லாஸ்ட் நடந்த ஒரு பத்து எக்ஸாமில் இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து ஸ்டாண்டர்டே இல்லாத கொஷின்ஸ்னால் இது மட்டும் தான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு த்ரீ எக்ஸாம்ஸ் ஃபோர் எக்ஸாம் கஷ்டப்பட்டு படிக்கிறவங்களை கேட்டு பாருங்கள், இந்த கொஷின்ஸோட எவ்வளோ ஒஸ்ட் ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இது பெஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் கிடையாது. சிலர் சொல்கிறாங்க கொஷின்ஸ் வந்து அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஸ்கூல் புக்குன்னு மென்ஷன் பண்ணுறீங்க பத்தாம் வகுப்பு தரேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேயில் எதையுமே கேட்கறதில்ல, அதுதான் உண்மை. ஓகேங்களா? ஜிகே பார்ட் விடுங்க, ஜிகே வந்து டிகிரின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பொது தமிழும் கணிதமும் கொஞ்சம் ஓரளவு, ஏன்னா அதை பொறுத்து தான் அதுக்கு அடுத்தது நம்ம கட் ஆஃப்குள்ளே வரதுக்கு இம்பார்ட்டனே தான். பட் இந்த பொது தமிழில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே எயிட்டி ஃபைவ் தான் எடுக்க முடியும். ஓகேங்களா? லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் எக்ஸாம்ஸ் நீங்கள் லாஸ்ட் நடந்த குரூப் டூ எடுத்து பாருங்கள், நைன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த குரூப் டூ பாருங்கள், எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி வரதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கொஷின் ஸ்டாண்டர்ட்னு சொல்கிறாங்கன்னா அவங்க ஏதோ இந்த டைம் தான் ஃபஸ்ட்டு டைம் எழுதுறாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? மற்றபடி பழைய புக் புது புக் வந்து படிக்கிறவங்களாம் இது கொஷின் ஸ்டாண்டர்டான்றதுனா அப்படி ஸ்டாண்டர்ட் கிடையாது. ரெண்டாவது பாருங்கள், பொது தமிழ் வந்து பத்தாம் வகுப்பு தரம். ஏன்னா தமிழ் தான் இம்பார்ட்டன்ட். நூறு கேள்விகள் வந்து தமிழ்லேருந்து தான் வந்துச்சு. ஓகேங்களா? நூறு கேள்வி தமிழ் யார் யார் வந்து கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்க அடுத்த படி எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு முதற்படி. பொது தமிழ் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி பிரித்தெழுது உட்பட கேட்டிருந்தாங்க. ஸோ அதான் பார்ப்போம் நம்ம இலக்கணத்துலேருந்து எவ்வளோ வந்துச்சு, இலக்கியத்துலேருந்து எவ்வளோ வந்துச்சு. ஏன்னா குரூப் ஃபோர்க்கே நம்ம போட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இலக்கணத்துலேருந்து வந்த கொஷின்ஸ் எல்லாமே பிரித்து எழுத கூட நம்மளால் பேசிக்காக அட்டன் பண்ண முடியல. அதே மாதிரி இலக்கணம் சார்ந்த கேள்விகள்லாம் ஹையஸ்ட் டிகிரியில் யார் வந்து தமிழில் வந்து பிஏ எம்ஏ தமிழ் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த இலக்கண சொற்பொழிவோட யாப்புக்குட்பட்டு யார் யாரெல்லாம் நிறைய அனலைஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் அந்த இலக்கணம்லாம் கொஷின்ஸ்லாம் அட்டன் பண்ண முடியும். சார் அது ஒன்று ரெண்டு கொஷின்ஸ், அந்த ஒன்று ரெண்டு கொஷினும் மார்க்கு தான். ஓகேங்களா? ஸோ தமிழ் தான் அவங்க ரொம்ப சொதப்பின பார்ட்டே, ஃபஸ்ட்டு பார்ட்டு. ஓகேங்களா? சிலர் ஜிகே கஷ்டம், ஜிகே ஃபஸ்ட்டு தமிழே கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓகேங்களா? சில கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜிகேல பார்த்தீங்கன்னா தாய் மாமன் கட்டிய வேட்டி அந்த கொஷின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த கொஷின்லாம் தேவைங்களா? ஓகேங்களா? அந்த கொஷின்லாம் வந்து தேவைங்களான்னு கேட்குறேன். தாலாட்டு பாடலில் தாய் மாமன் கட்டிய வேட்டி வரும் என்ன வகைன்னு கேட்டிருக்காங்க. கொஷின்ஸ் வந்து பாரதியார், பாரதிதாசன், எவ்வளவோ அறிஞர்கள், தமிழுக்கு சொற் சொற்பொழிவாற்றிய அறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்குது. ஸோ நிறைய பேருடைய கொஷின்ஸ் எல்லாமே கேட்டிருக்கலாம். தமிழுக்கு சொற்பொழிவாற்ற அறிஞர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? உயிர் நீத்து போராடிய வீரர்கள் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எந்த கொஷினும் கேட்காம ஏதோ நானும் கேட்குறேன் இங்கி பிங்கி பாங்கி அப்படின்னு கூட கேட்கல. எங்கேருந்து சிலபஸில் கேட்டிருக்காங்கன்னே தெரியல. அப்புறம் ரோசாப்பு மேலே ஒரு பச்சை கலர் லைட் வச்சு அது எந்த கலரில் வரும், இதெல்லாம் கொஷின்ஸுங்களா? ஒரு கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா அதோடைய தாக்கம் எப்படி இருக்குன்னா அந்த கொஷின்ஸ் நம்ம வாழ்வியலுக்கு சம்மந்தப்பட்ட யூஸ் ஆகிற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? நானும் கேட்குறேன், அவங்களுக்கு வந்து நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஹார்ட் பண்ணாலும் சரி, கொஷின் கஷ்டம் பண்ணாலும் சரி, எழுதவே விடலனாலும் சரி, நீங்கள் இருபதாயிரம் பேர் எடுக்கணும் எடுத்து தான் ஆகணும். ஓகேங்களா? அதை வந்து ஜஸ்ட்டு வாரு கொஷினே ஜஸ்ட்டு சும்மா இங்கி பிங்கி பாங்கி போடுறவங்கள எடுக்காமல் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள எடுத்துருக்கலாம். அதனால் மொத்தம் நிறைய பேரோட தாட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து maximum G K, Tamil, maths. Maths கூட பார்த்தீங்கன்னா ரீசனிங் நிறைய பேர் சால்வ் பண்ணாங்க. பட் ஆன்சர் அந்த டைமுக்குள்ளே வரல. இருபத்தஞ்சு நிமிஷம், இருபத்தஞ்சு கொஷினுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் தான். ஆனால் மேக்ஸ் யாரும் இருபத்தஞ்சு நிமிஷத்தில் சால்வே பண்ணுறது கிடையாது. ஐம்பது நிமிஷமாக அது எடுத்துப்பாங்க. அந்த ஐம்பது நிமிஷத்துலேயும் இருபத்தஞ்சு கேள்விகளுக்கான ஆன்சர் வரவில்லை. ஓகேங்களா? அதுதான் உண்மையானது. ஸோ தயவுசெய்து கொஷின்ஸ் அவங்க இனிமேலாவது டிஎன்பிஎஸ்சி கொஞ்சமாவது ஸ்டாண்டர்டாக கேட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? எல்லாருமே படிச்சுட்டு தான் வராங்க. சிலர் அசால்ட்டாக சொல்கிறாங்க நெக்ஸ்ட் எக்ஸாம் பார்த்துங்கன்றாங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம் நாளைக்கு வைக்க போகிறதில்ல, அடுத்த மாதம் வைக்க போகிறதில்ல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் எக்ஸாம் எப்போனே தெரியாமல் வீட்டில் பர்மிஷன் கேட்டு படிக்கிறவங்களுக்கு தான் அதோடைய கஷ்டம் தெரியும். ஓகேங்களா? சிலர் வெளியே வந்து படிப்பாங்க, சிலர் பட்னியாக படிப்பாங்க, சிலர் கஷ்டப்பட்டு படிப்பாங்க, வேலைக்கு போகிறேன்னு போய் சொல்லிட்டு வந்து படிப்பாங்க, வீட்டில் இருக்க வா வீட்டில் சிலர் பெண்கள் படிப்பாங்க, ஆண்கள் படிப்பாங்க. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதில் காலை வச்சிட்டோம். ஓகேங்களா? படிப்பாங்க. அடுத்த எக்ஸாம் நோக்கின்றதே அது ரொம்ப தப்பான பாயிண்ட்டு. அவங்க அவங்களுக்கு இதுதான் லைஃப்பில் லாஸ்ட் டைம் சொல்லிட்டு நிறைய பேர் படிக்கிறவங்க இருக்காங்க. பட் அவங்களுக்குலாம் ரொம்ப பெரிய கஷ்டம்தான். அதுக்கு நான் இன்னொரு ஒரு பாயிண்ட்டை சொல்லிக்கிறேன். ஓகேங்களா?
எக்ஸாம் அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் கே இது சம்மந்தமாக பேசுகிறீங்க. பட் டிஎன்பிஎஸ்சி சைடில் பேசும்போதும் ஒரு வாரத்தில் நாங்கள் ஆன்சருக்கு விடுறோன்னு சொன்னாங்க. ஓகேங்களா? மூணு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே ப்ரிலிம்ஸ்க்கான ரிசல்ட் விடுறேன்னு சொன்னாங்க. பட் மெயின்ஸை பற்றி இன்னுமே எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான எந்த அறிவிப்புமே இல்லை. ஓகேங்களா? நீங்கள் ரிசல்ட் விட்டுட்டு ரெண்டு மாதத்தில் மெயின்ஸ் எக்ஸாம்னா கண்டிப்பாக யாரும் ப்ரிப்பேர் ஆக மாட்டாங்க. ஒரு கட் ஆஃபும் என்ன வரப்போகுதுன்னு தெரில. ஓகேங்களா? கட் ஆஃபும் என்ன வரப்போகுதுன்னு தெரில. ஃபஸ்ட்டு குரூப் டூ ஏ நடத்த போகிறாங்களா இல்லை குரூப் டூ நடத்த போகிறாங்களா எப்படின்னு தெரியல. ஓகேங்களா? இதுக்கு அதுக்கும் எவ்வளோ டைம் கேப்புன்னு தெரியல. எல்லாரும் ஒரு எக்ஸாமுக்காக ஒரு வருஷம் எல்லாம் வேலையை விட்டுட்டு எக்ஸாம் வீட்டில் சமாளிச்சுட்டு படிக்கிறது ரொம்ப இஷ்டம். அதை ஃபஸ்ட்டு நிறைய பேர் கேளுங்க. குரூப் டூ ஏ ஃபஸ்ட்டு வரப்போதா, குரூப் டூ ஃபஸ்ட்டு வரப்போதா, எது நடத்த போகுது, ஏதாவது ஒரு மாதத்தை டாலரன்ஸாக சொன்னாங்கன்னா, இல்லை ரெண்டுமே ஒன்றா நடத்த போகிறாங்களா, இல்லை எந்த பேசிக்ஸில் எடுக்க போகிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவுசெய்து வீடியோ பார்க்குற அனைவருமே இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட பகிருங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குரூப் டூ வரப்போதா இல்லை குரூப் டூ வரப்போதா, எந்த மாதத்தில் வரப்போ சொன்னால் ப்ரிப்பேர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். குரூப் டூ கொஷின்ஸ் எப்படிலாம் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இலக்கணத்தில், இலக்கியத்தில், உரைநடையிலேருந்து எவ்வளோ எவ்வளோ கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். மேக்ஸிமம் எப்பவுமே தமிழில் நூறு மார்க்கில் முப்பத்தஞ்சு முப்பது அந்த பேசிக்ஸ்லாம் வரும். பட் இந்த டைம் பாருங்கள், இலக்கணத்துக்கு மட்டுமே நாற்பத்தோரு கொஷின் கேட்டிருக்காங்க. அந்த நாற்பத்தோரு கொஷினில் எனக்கு தெரிஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு கொஷின் கொஷின் என்னன்னே தெரியாததாக இருக்கும். ஓகேங்களா? பத்துலேருந்து பதினஞ்சு கொஷின் தப் கஷ்டம்தான். இலக்கியத்துலேருந்து இருபத்தெட்டு கேள்வி. அந்த இருபத்தி எட்டு கேள்வியில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு இல்லை இருபது கேள்வியிலேருந்து பதினெட்டு கேள்வி வரையும் பார்த்தீங்கன்னா ஈஸியான கேள்விகள், மிக மிக ஈஸியான கேள்விகள். மிச்சம் இருக்கிற அந்த ஏழு எட்டு கேள்வி என்னன்னே தெரியல. ஓகேங்களா? உரைநடையிலேருந்து முப்பத்தொரு கேள்வி. ஓகேங்களா? அடுத்தது இம்பார்ட்டன்ட், ஏன்னா சிலபஸ் மாற்றினதுக்கு அப்புறம் பழைய புக்கா புது புக்கான்ற ஒரு பெரிய போராட்டம் எப்பவுமே நடந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா சிலபஸ் மாற்றிட்டாங்க, புது புக்கில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும் படிக்கலாம், சிலபஸ் வைஸ் டாபிக் மட்டும் படிக்கலான்னு ஓடிட்டு இருந்துச்சு. பட் அதை டிஎன்பிஎஸ்சி எப்பவுமே அவங்களோட வியூவில் கிராக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த வியூவில் தான் கொஷின்ஸ் எப்படி எடுத்திருக்காங்க பாருங்கள், பழைய புக்கா புது புக்கான்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பழைய புக்லேயும் கொஷின்ஸ் இடம் பெற்றிருக்குது, புது புக்லேயும் இடம் பெற்றிருக்குது. ஓகேங்களா? நைன்த்து டென்த்தில் பழைய புக் சரி, புது புக்கும் சரி. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பாருங்கள், பழைய புக்கும் போயிருக்காங்க, புது புக்கும் போயிருக்காங்க. ஸோ இது அவங்க எப்போவுமே ஒன்று பண்ணுறாங்க. ஓகேங்களா? நான் சிலபஸில் இருக்க மட்டும் படிக்கலாம் நீங்கள் சொல்லலாம். பட் எல்லாமே லாங்காக போகும்போது யோசிச்சு பாருங்கள். ஆறாவதுலேருந்து பத்தாவது மட்டுமே மொத்தம் பதினஞ்சு புக்கு படிக்கிறோம். அப்போது சிக்ஸ்த்து பழைய புக் டுவெண்ட்டி வரையும் படிச்சுன்னா அதுவும் ஏன்னா ஒரு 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 ஸ்டாண்டர்டுக்கு மூணு புக்கு படிக்கிறோம். அப்போ பழைய ஸ்டாண்டர்ட்னா முப்பது புக்கு கிட்ட படிக்கிறோம் நம்ம டென்த்து வரையுமே, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சேர்க்காமே. அதில் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஹைலைட் ஒன்றும் பண்ணணும், சிறப்பு தமிழ்லேருந்து சிறப்பு தமிழ்லேருந்து இன்னும் இதுக்கு மேலே எத்திக்ஸ்லேருந்து கூட கேட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் கொஷின்ஸ். ஏன்னா அது மட்டும் தான் ஒன்றும் படிக்காமல் இருக்குது. சிறப்பு தமிழ் போயாச்சு.
ஓகேங்களா? முன்னாடிலாம் படிக்கும் போது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ லைட்டாக தான் பார்ப்பாங்க. இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஃபுல்லாக பார்க்குறோம், சிறப்பு தமிழும் பார்க்குறோம், எத்திக்ஸும் பார்த்துட்டா முடிஞ்சிடும்ல. ஸ்கூல் புக்ஸில் இருக்க எல்லா புக்கும் கவர் ஆகிடுது. ஸோ சிறப்பு தமிழில் மட்டும் ஏழு கேள்விகள் வந்திருக்குது. ஓகேங்களா? மொத்தமாக பார்த்தீங்கன்னா பழைய புக்லேருந்து பத்தொன்பது கேள்விகள், புது புக்லேருந்து ஐம்பது கேள்விகள், காமனான முப்பத்தோரு கேள்விகள். ஓகேங்களா? இதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது, உங்களுக்கு தெரிஞ்சது தான் இலக்கணம் கேள்விகள் எப்படி இருந்து தான். என்னென்னா கஷ்டம்னா இலக்கண கேள்விகள்லாம் பிரித்தெழுதவே பிரித்தெழுத தெரியல. ஓகேங்களா? அதை ஃபுல்லாக தமிழ் மூழ்கி கடலை கடந்து யாப்பு கட்டுக்கு உட்பட்டு சொல்லுவார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பண்ணால் தான் இலக்கணம் தெரியுமா என்னன்னு தெரியல. அதை கூட அவ்வளோ கஷ்டமாக கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? அறுபத்தொன்பது கேள்விகள் மட்டுமே நேரடியாக வந்துச்சு. கொஷினோட ஸ்டாண்டர்ட் என்னன்னு தெரிஞ்சுங்க. கொஷினோட ஸ்டாண்டர்ட் அதிகம்னா கொஷினோட குவாலிட்டி அதிகம் கிடையாது. ஏதோ என்னதானோ நானும் கேட்குறேன் அப்படின்னு கேட்டாங்க. இதில் என்ன பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ்க்கு ஜென்ரல் இங்கிலீஷ் கேட்டோன்னு தமிழ் இவ்வளோ கஷ்டமாக கேட்டிருக்காங்க, இங்கிலீஷ் அவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்க. தொண்ணூத்தொன்பது கொஷின் ஸ்ட்ரெயிட்டாக புத்தகத்துலேருந்தே வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கொஷினோட ஸ்டாண்டர்ட் குறைவுன்றாங்க. ஓகேங்களா? இதே லட்சணம் தான் மெயின்ஸுக்கும் தொடரும். ஏன்னா வந்து முன்னாடி இருந்து மெயின்ஸ் வந்து இங்கிலீஷில் எழுதினா நல்ல மார்க்கு, தமிழில் எழுதினா மார்க் கம்மி அப்படின்ற ஒரு வாய்ப்பு எப்பவுமே போயிட்டுருக்குது. ஸோ அதை இவங்க மறுபடியும் ப்ரிலிம்ஸ்லேயே எடுத்து நம்மளை வந்து ஃபில்டர் பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு பிரச்சனை போகுது. ஓகேங்களா? குரூப் ஃபோரில் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்ததுலேயும் உடன்பாடு இல்லைன்றாங்க. ஓகேங்களா? நிறைய பேர் சொல்கிற கருத்து. இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் குரூப் டூ எடுத்துட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு குரூப் ஃபோரில் இந்த ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் தமிழ் நீங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது நீங்கள் எழுதுறது தமிழ்நாட்டு எக்ஸாம், மற்ற நாட்டு எக்ஸாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது அந்தந்த நாட்டுக்கான அந்தந்த ஸ்டேட்டுக்கான மொழி தான் அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறதுக்காக தான் அதை கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் இங்கிலீஷ்லையும் குரூப் டூ எழுதுங்க, தமிழ்லையும் எழுதுங்க. ஆனால் தமிழ் நீங்கள் புரிஞ்சுக்கினா யூனிட் எயிட் யூனிட் நைன் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. அதனால் கொஷினோட ஸ்டாண்டர்டு, கொஷின் எப்படி வந்துச்சு, இலக்கண இலக்கியம் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு அடுத்த எக்ஸாம் ஏதாவது படிக்கிறதா இருந்தால் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் எல்லாம் நார்மலைசேஷன் மெத்தட் கொடு பண்ணுங்க பண்ணுங்கன்னு கேட்டுட்ருக்காங்க. பட் அப்படிலாம் டிஎன்பிஎஸ்சி பண்ணுமானா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படிலாம் அவங்க பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் எப்படி கொஷின்ஸ் சால்வ் பண்ணீங்க, உங்களுக்கு இல்லைங்க எனக்கு பரவாயில்லனா உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய மார்க் ஏதாவது கட் ஆஃப் ஏதாவது பார்த்தீங்கன்னா அதுவும் அப்லோட் பண்ணுங்கள். இல்லை உங்களுடைய கருத்து ஏதாவது எக்ஸாம் எழுதிட்டு வந்து இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுனாலும் அதையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக எக்ஸாம் என்னன்னு நல்லா வியூ பண்ணிவிட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அடுத்த எக்ஸாமில் இறங்குங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு எக்ஸாம் ஒரு ஒரு வாழ்க்கை மாதிரி. குரூப் ஃபோரும் அப்படி இருந்துச்சு, குரூப் டூ அப்படி இருந்துச்சுன்னும் போது கண்டிப்பாக கஷ்டத்தில் இருப்பீங்க. அது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிவிட்டு மறுபடியும் படிக்கிறதா இருந்தால் கிளியர் அண்ட் ஷார்ட்டாக படிங்க, புரிஞ்சுட்டு படிங்க. ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். BHARATHI T N P S C ACADEMY.